நிறைய கலவைக்கீரை பறிக்கலான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் எங்களுக்கு கிடைச்சது எல்லாமே வந்து வெறும் பொன்னாங்கண்ணி கீரை தான். இந்த கீரை வந்து நாங்கள் எங்கே பறித்தோம், எப்படி பறிச்சோன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள்லாம் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கலவைக்கீரை தாங்க பறிக்க போகிறேன். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான கலவைக்கீரை. இந்த மாதிரி நிலப்பகுதிகளில் தான் வந்து கலவைக்கீரை கிடைக்கும். அதனால் வந்து கலவைக்கீரை பறிக்க போகிறேன். பறிச்சுட்டு காமிக்கிறேன் வாங்க. இது வந்து மல்லிப்பூ செடி, மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே அந்த செடிங்க. இது செடி தெரியுதா என்னன்னு தெரியல. அருமை பைப் மாதிரி இருக்கு, மோட்ரு இறைக்குதுன்னு நினச்சேன் நான்.
வருது பாரு, ஒரு கான் பைப் மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க.
ஸ்பீடாக தண்ணி பூந்தோட்டத்துக்கு தண்ணி பாயுதுங்க.
மாடு நல்லா அந்த சைடுல இருக்குது.
பூந்தோட்டத்துக்கு தண்ணி பாயுது. காக்கட்டான் பூச்செடி பாருங்க, சூப்பராக ஒரு பூச்செடி காக்கட்டான் பூ. பரமேஷ் பாருங்க, கீரை வந்து கலவைக்கீரை பறிச்சிட்ருக்காங்க. அது எவ்வளோ உடம்புக்கு நல்லது. மேடம் என்ன பறிக்கிறீங்க?
பொன்னாங்கண்ணி கீரை.
காட்டுங்க, கீரை காட்டுங்க.
இந்தாங்க.
சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய நிறைய இருக்குதா?
நிறையா தான் இருக்குது.
ஆமாம், எல்லாமே வந்து பொன்னாங்கண்ணி கீரை தான்.
நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டா உடம்பு குளிர்ச்சி.
உங்களுக்கு நிறையா இருக்குது கீரை இல்லை? பறிங்க பறிங்க.
பறிங்க பறிங்க, பசுமை பொறிக்கலாம். இன்னைக்கு தேங்காவை போட்டு
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு?
பொரியல் பண்ண போகிறோம்.
பொரியலா?
ஆமாம்.
இதை என்னென்ன பண்ணலாம்? அந்த என்ன கீரை சொன்னீங்க?
பொன்னாங்கண்ணி கீரை.
பொன்னாங்கண்ணி கீரை.
ஆ, இது என்ன பண்ணணும்னா கடுகு போட்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா உப்பு போட்டு இந்த கீரையை வச்சு கிளறி
இதை என்னென்ன பண்ணலாம்? ம் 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 ம்
தேங்காய் பூவு திருவி கொட்டணும்.
ம் பொரியல் மாதிரி கீரை. அப்புறம் என்ன பண்ணலாம் அந்த கீரையை வச்சு?
அது ஏன் புளி வச்சுக்கும் தான் கடையலாம்.
புளி வச்சு கடையலாம்.
ஆ, புளி வச்சு கடையலாம்.
ரொம்ப இது என்ன ஏதாவது இந்த வைத்தியம் என்ன? இந்த கீரை சாப்பிட்டா குளிர்ச்சி, ஹீட்டுலாம் குறையும்.
வயிற்று என்ன, உடம்புக்கு குளிர்ச்சி. ஆமாம், கண்ணுக்கு நல்லதான்.
ம், கண்ணுக்கு நல்லது.
ஆமாம்.
பாருங்க, பொன்னாங்கண்ணி கீரை. இதுதான் வந்து நாட்டு பொன்னாங்கண்ணியா?
ம்,
நாட்டு பொன்னாங்கண்ணி அப்படி சொல்லுவாங்களா? கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
குளிர்ச்சி எல்லாத்துக்கும் நல்லது.
பாருங்க, நிறைய பேர் பறிக்கிறாங்க. எங்கே பரமேசே? என்ன பரமேச ஆளக்கானா?
பரமேஷ் வந்து பூந்தோட்டத்தில்
அதோ ஒருத்தங்க அங்கே போய் பறிக்கிறாங்க பாருங்க, ஓடுறாங்க. இந்த ஒருத்தங்க பறிக்கிறாங்க. பறித்து முடிச்சுட்டு யார் யார் எவ்வளோ கீரை பறிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன், சரிங்களா?
பறிக்கிற போதாக்கா.
ம்.
நிறையா இருக்குது. நான் போகும்போது நான் அப்படியே வந்துட்டேன்.
ஐப்பம்மா, நீ யாருக்கு பறிக்கிறா?
நான் மாட்டும் பறிக்கிறேன்.
உங்களுக்கு பறிக்கிறீங்களா இல்லை வேறு யாருக்காவது பறிச்சு தரீங்களா?
எங்களுக்கு தான் சொல்லுங்க,
எங்களுக்கு தான்.
உங்களுக்கா?
ஏம்மா
எங்களுக்கு தான்.
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
நாங்கள் வந்து சட்டியில் போட்டு வறுக்க போகிறோம்.
ஆ,
சட்டியில் போட்டு வறுக்க போகிறோம்.
வறுத்து கடை போகிறீங்களா?
வறுத்து கடையில் சட்டியில் போட்டு அரைச்சி போட்டு தண்ணீரை வச்சு பூண்டை போட்டு புளியை போட்டு வேக வச்சு கட கட கடன்னு கடைஞ்சி உப்பை போட்டு கடைஞ்சிட்டு என்ன பண்ணுறோம், மறுபடி நம்ம தாளிப்பு பண்ணும்போது பூண்டு காஞ்ச மிளகா போட்டு தாளிப்பு பண்ணி
புது வகையான. ம் ஆ ஆ ஆ ஆ ஆ.
வாயா பரமேச.
கடைஞ்சி சாப்பிட்டு பாரேன்.
இது வந்து கடையல்
2 நாளைக்கு கூட சாப்பிட்டா கண் அப்படியே வெளிச்சம்.
வெளிச்சமாக தெரியும். பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டா.
ஆமாம்.
ம், சூப்பர்.
வாயா குணா.
ம், ரமேஷன் கரெக்டாக பறிக்கிறியா? பொன்னாங்கண்ணி கீரையை பார்த்து வேறு எதனா பறிச்சுட்டு போகிற?
கரெக்டா பறிக்கிற விஜயக்கா.
கட்டு, கையில் கட்டு.
ம்.
ஆ, கரெக்டாக தான் பறிச்சிருக்கிறேன்.
ஆ ஆ விஜயக்கா சூப்பரா பார்த்து புழு இல்லாத பாக்கோ எல்லாத்தையும் பறிக்க வரும்.
ஆமாம், நல்லா இருக்குதா?
ஏ அக்கா அழகா இருக்குதா பறிச்சது?
நான் பறித்து கொடுத்தது நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இருக்குது.
ம் ம்.
பறிக்கிறேன் நல்லா.
எல்லோரும் வந்து பொன்னாங்கண்ணி கீரை பறிக்கிறாங்க. நாமளும் கொஞ்சம் வீட்டுக்கு பறிச்சிக்கலாம். உடம்பு குளிர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பறிச்சிக்கலாம்.
ம்
நிறைய இருக்குது செம்ம கீரை.
ம்.
நாங்கள் அங்கே வந்து பறிச்சாங்க. அப்போ வந்து எட்ட எட்ட திருக்கனூர் பறிச்சாங்க.
எங்கேயும்
அன்றைக்கி ஒன்றுமே இல்லை, அங்கே கீரையே இல்லை.
அந்த நிறைய பறிச்சிட்டாங்க.
இது ஃபுல்லாகவே கீரை இருக்குது. ம், மடியில் வச்சுக்கலாம்.
செமத்தியா இருந்தது.
வச்சு மடியில் வச்சுக்கலாம். மூட்டை கட்டி. யார் மது கொல்லியில் கீரை பறிக்கிட்ட? ஏறுமா.
ஏம்மா யார் மாதிரி வீடியோ எடுக்குது எங்க கொல்லியில வந்து?
அவங்க உங்கள் கொல்லியில் வீடியோ இருக்குண்ணா.
ஆமா, எங்க கொல்லி யாரும்மா வீடியோ எடுக்குது?
எங்கள் கொல்லியில் தான் நீங்கள் கீரை பறிச்சு நிற்கிறீங்க. ஏறுமா மேலே. இங்கே பாருங்க, அநியாயத்துக்கு எங்கள் கொல்லியில் இருக்கிற கீரையெல்லாம் பறிச்சு போகிறாங்க. பாரு, எல்லாம் மாஞ்சி மாஞ்சி பறிக்கிறாங்க. யார் மதே? கொஞ்சமோ ஏறு மேலே. நாளைக்கு நான் பயிர் போட்டு கடையிலான்னு பார்த்தேன். இன்றைக்கி எல்லாம் பறிச்சுன்னு இருக்கிறாங்க எங்கள் வீட்டு கீரையெல்லாம். பொன்னாங்கண்ணி கீரை பறிச்சிட்ருக்கோங்க. இன்னும் பறித்து முடியல. பறித்து முடிஞ்ச உடனே அவங்கவுங்க மடியும் காட்டுறேன். யார் யார் எவ்வளோ எவ்வளோ பறிச்சிருக்காங்க, யார் பலசாலி யார் திறமைசாலின்னு இன்றைக்கி பார்த்துடலாம்.
ஐயோ இது பாருங்க, இது
மடி ரொம்பிச்சா?
இன்னும் ரொம்பல.
நம்மளே மணி.
எல்லாம் கீரை பறிச்சிட்டாங்க. பாதி பேர் கீரை பறிச்சுன்னு எஸ்கேப் ஆகிட்டாங்க. எங்கள் குழஞ்சி அம்மா மட்டும் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் கீரை நான் பறிக்கல, அவங்களுக்கு தான் பறித்து கொடுத்துருக்குறேன். எவ்வளோ கீரை பறிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? போகலாமா?
உங்கள் மடியை கொஞ்சம் காட்டுங்கோ. வேற ஒன்றையும் காட்ட வேணாம், மடி மட்டும் காட்டுங்க.
எத்தனை எத்தனை எத்தனை
பறிச்ச கீரை.
இரு.
இதாங்க நாங்கள் பறிச்ச கீரை. சூப்பராக இன்னைக்கு பொரியல் பண்ணி சாப்பிட போகிறோம்.
என்னங்க, நாங்கள் எப்படி கீரை பறிச்சோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? நாங்கள் கலவை கீரை தாங்க பறிக்க போனோம். ஆனால் அது கிடைக்கல. அது இன்னொரு கொல்லியில் இருக்குதா, இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம்னு விட்டாச்சு. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த இன்றைக்கி நான் வந்து பறிக்கலை. நான் பறித்து இன்னொருத்தவங்க கொடுத்துட்டேன். அவங்க இன்னொரு நாளைக்கு பறித்து எனக்கு தரேன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.